கேப்டன் விஜயகாந்த் அவருடைய புதல்வர் விஜய் பிரபாகரன் அவர்களை ஆதரித்து இன்றைக்கு முதன் முதலாக விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், நாளை அமைச்சராக வர இருக்கின்ற எங்கள் அருமையண்ணன் KT Rajendra Balaji அவர்கள் உங்கள் மத்தியிலே கொட்டு முரசு சின்னத்திற்கு வாக்கு கேட்டு சிறப்பு.
முன்னாள் கவுன்சிலர் அருமை தம்பி MS Esakkimuthu அவர்களே, அம்மா பேரவையுடைய அவைத்தலைவர் அருமை அண்ணன் அருள்ஜோதி அவர்களே, ஒன்றிய துணைச் செயலாளர் காளீஸ்வரி அவர்களே, வர்த்தகணி இணைச் செயலாளர் விஸ்வநாத் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப இணைச் செயலாளர் தம்பி செல்வகுமார் அவர்களே, இளைஞரணி துணைச் செயலாளர் நந்தகுமார் அவர்களே, இலக்கிய அணி துணைச் செயலாளர் முருகன் அவர்களே, மனிதநேயமிக்க பண்பாளராக வாழ்ந்து திரையுலகில் நியாயமான நேர்மையான ஒழுக்கத்தையும் தமிழருக்காக போராடுகின்ற போர் வீரனாக போராளியாக வாழ்ந்து எல்லோருடைய நன்மதிப்பையும் பெற்று 70 வயதிலே இறைவனின் திருவடியில் நிழலில் இளைப்பாற சென்றுவிட்ட திரைப்பட நடிகராக இருந்து திராவிட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆரம்பித்து தமிழக மக்களுடைய உள்ளங்களிலே குடிகொண்டிருந்த அருமை அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய புதல்வர் அருமை தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் இங்கே நமது வேட்பாளராக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியுடைய ஆசியோடு ஆதரவோடு புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசியோடு இங்கே கொட்டுப்புற சின்னத்திலே நமது கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவரை பற்றி நான் அறிந்து கொண்டது, தெரிந்து கொண்டது, பெற்றவர்கள் செய்த புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேரும் என்று அவருடைய படத்திலே, விஜயகாந்த் அவருடைய படத்திலே, கேப்டனுடைய படத்திலே ஒரு பாடல் வரி வருகிறது. அதே போல அவர் செய்த புண்ணியம் இன்றைக்கு அவருடைய பிள்ளையான தம்பி விஜய பிரபாகரனுக்கு.